ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி நேந்திர பழத்தில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இதை நீங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஸ்நாக்ஸை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நான் 2 நேந்திர பழம் இந்த சைஸில் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா பழுத்த நேந்திர பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, தோல் கருப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பழம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். என்கிட்ட நல்லா கருப்பாகல, ஓரளவுக்கு தான் கருப்பாக இருக்குது, அந்த பழம் தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்நாக்ஸ் நேந்திர பழத்தில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அதனால நேந்திர பழம் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்கள்கிட்ட நேந்திர பழம் இல்லை, நார்மலான வாழைப்பழம் நல்லா பழுத்து போய் வீணாக போகுதுன்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதுலேயும் செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த நேந்திர பழத்தை தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை கடாயில் போட்டு வதக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக இருந்தால் நம்மளுக்கு வதக்கிறதுக்கு சீக்கிரமாக வதங்கி மசிஞ்சு வரும். அதனால தான் சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு பழத்தையும் துண்டு துண்டாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க நேந்திர பழத்தை இந்த நெய்யில் போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் டு லோ மாற்றி மாற்றி வச்சு வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ பழத்தை சேர்த்துட்டு பழத்தை நல்லா நம்ம அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இந்த பழம் வந்து மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். நெய்யில் வதங்க வதங்க பழம் நல்லா சாஃப்டாகும். அப்படியே நம்ம கரண்டி வச்சு வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நல்லா மசிக்க கஷ்டமாக இருந்தால் மேஷர் வச்சு கூட நீங்கள் மசிச்சுக்கலாம். நான் கரண்டிலேயே உங்களுக்கு மசிச்சு காமிக்கிறேன். இப்போ இதை அப்படியே பாருங்கள், அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நம்ம வதக்கிட்டே இருக்கும்போது அப்படியே மசிச்சு மசிச்சு விட்டுக்கலாம். வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி இந்த அளவுக்கு நான் மசிச்சு விட்டுருக்கேன். கடாயில் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா நெய்யில் வதங்க வதங்க மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த ரவை வந்து முழுமையாக இந்த பழத்தோடு மிக்ஸ் ஆகணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அடுப்பை மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. மீடியம் டு லோ மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் நல்லா செஞ்சுக்கலாம். இதே மாதிரி நல்லா கலந்து விட்டோம்னா இந்த அளவுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ ரவையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட 1/2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறுன பால் தான் சேர்த்துக்கிறேன். இந்த பாலும் பார்த்திங்கன்னா இந்த ரவை வாழைப்பழத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஃபஸ்ட்டு நம்ம ரவையை சேர்த்து வாழைப்பழத்தில் மிக்ஸ் பண்ணோம். இப்போ அந்த ரவை எதனால் மிக்ஸ் பண்ணால் ரவை வந்து அப்படியே அந்த வாழைப்பழத்தோடையும் வதங்கியும் வந்துடும், நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
இப்போ பாருங்கள், பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ரவையும் பார்த்தீங்கன்னா அந்த பால் சூட்டில் அப்படியே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளுக்கு சுருளை இப்போ ஒன்று சேர்ந்து நல்லா வந்திருக்கு. இப்போ இது கூட இனிப்புக்கு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏன்னா வாழைப்பழம் இனிப்பாக இருக்கும், அதனால் 3 டேபிள் ஸ்பூன் போதுமானது. உங்களுக்கு வேணும்னா கூட்ட குறைக்க செஞ்சுக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் திருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காவாக இருந்தால் நீங்கள் தேங்காய் திருவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லை, நீங்கள் தேங்காய் திருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சர்க்கரை எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். சர்க்கரை அப்படியே இலகி வரும். இலகி வந்து திருப்பியும் இது நல்லா சுருளை அப்படியே நம்மளுக்கு ஒரு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கணும். இப்போ இது கூட வாசனைக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டோம்னா நல்லா நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம சேர்த்துருந்த ரவையும் சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துடும். இதை நீங்கள் அப்படியே வதக்கும் போதே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ முழுமையாகவே நல்லா சுருளை வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளால் உருண்டை பிடிக்க முடியும். இப்போ எடுத்து பாருங்கள், நீங்கள் கொஞ்சமாக சின்னதாக எடுத்தால் இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிறேன். மீடியமான சைஸில். ஒரு குழி பணியாரத்தில் நீங்கள் போட்டால் எந்த சைஸ் வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம சேர்த்தது ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வருது பாருங்கள். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம. இதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் தாங்க ஆகும். டக்குன்னு நம்ம இதை செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் உருண்டையும் பிடிச்சி எடுத்துகிட்டு நான் எடுத்திருந்த அளவுக்கு எனக்கு 11 உருண்டை கிடச்சிருந்தது. இதை எப்படி பொரிக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பில் பார்த்தீங்கன்னா நான் குழி பணியார கல் தாங்க வச்சுருக்கேன். இப்போ நல்லா சூடாக இருக்குது. எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா உருகுனதும் இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க உருண்டைகளை இதில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பக்கம் நல்லா கலர் மாறி வரணும். அதுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இதை நீங்கள் குழிப்பணியாரத்தில் தான் செய்யணும்னு கிடையாது. நார்மலான பேன் இருக்குது பார்த்திங்கன்னா, அதில் மொத்தமாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி அப்படியே நீங்கள் சுருட்டி சுருட்டி எடுத்திங்கனாலும் அப்படியும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குழிப்பணியாரத்தில் செய்யும்போது நம்மளுக்கு ஈவனாக நல்லா ரோஸ்டாகி வரும். அதனால தான் நான் குழிப்பணியாரத்தில் செய்கிறேன். இப்போ அப்படியே பாருங்கள், திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போ இதுக்கு அதிகமாக நெய் கூட தேவையில்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குழியில் ஊற்றுனாலே போதும். இப்போ ஒரு பக்கம் நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து சூப்பராக வந்திருக்குங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள், அப்படியே வாயில் எச்சி ஊறும். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க, ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட. இப்போ எல்லாம் குழியிலேருந்தும் நான் எடுத்துடுறேன். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நான் போட்டு சுட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லா பால்ஸும் நம்ம சுட்டு எடுத்துட்டோம். பாருங்கள், பார்க்குறதுக்கே வாயில் அப்படியே எச்சி ஊறுதுங்க. சுட சுட அப்படியே எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் ஃபஸ்ட்டே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. வெளியில் நல்லா கிறிஸ்பாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ரெண்டே ரெண்டு நேந்திர பழத்தை வச்சு நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், வெளியில் நல்லா கிறிஸ்பாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். நேந்திர பழம் இல்லைன்னா உங்கள் வீட்டில் பழுத்த பழம் இருந்தால் கண்டிப்பாக அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.